Audio Jungle.
எல்லாருக்கும் வணக்கம். நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதே மாதிரி காட்டில் நடக்கிற பிரச்சனைங்க, அங்கே இருக்கிற இயற்கை வளங்களை அழிக்கிற மாதிரி, விலங்குகளை அழிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயம் நடக்குதுன்னா அது தடுக்கிறதுக்கு அங்கே ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து இப்போ விட்டுருக்காங்க. அதில் வந்து வனக்காப்பாளர் மற்றும் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், இந்த ரெண்டு கேட்டகரி விட்டுருக்காங்க. வனக்காப்பாளர் இரநூத்தி இருபத்தி ஏழு வேகன்சி விட்டுருக்காங்க. அவங்களோட சம்பளம் பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் இந்த கேட்டகரி வந்து தொண்ணூற்றி மூணு வேகன்சி விட்டுருக்காங்க. இவங்களோட சம்பளம் பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் வரையும் இருக்கும். பணியிடங்கள் பிரிவு வாரியாக பிரிச்சிருக்காங்க. வனக்காப்பாளர் அப்படின்ற கேட்டகரிக்கு பொது பிரிவில் எழுபது வேகன்சியும், பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் அறுபது வேகன்சியும், பிற்படுத்தப்பட்டோர் இல்லை இஸ்லாமியருக்கு வந்து எட்டு வேகன்சியும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் பழங்குடியினர் இவங்களுக்கு நாற்பத்தி ஆறு வேகன்சியும், ஆதி திராவிடர் இவங்களுக்கு முப்பத்தி மூணு வேகன்சியும், ஆதி திராவிடர் அதில் அருந்ததியர் அவங்களுக்கு வந்து ஏழு வேகன்சியும், பழங்குடியினர் அவங்களுக்கு மூணு வேகன்சியும், மொத்தமாக இரநூத்தி இருபத்தி ஏழு வேகன்சி விட்டுருக்காங்க. ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் இந்த கேட்டகரிக்கு பொது பிரிவில் எந்த வேகன்சியும் அவங்க கொடுக்கல. பிற்படுத்தப்பட்டோர் கேட்டகரிக்கு முப்பத்தி ஒன்பது வேகன்சியும், பிற்படுத்தப்பட்டோர் அதில் இஸ்லாமியர் கேட்டகரிக்கு ரெண்டு வேகன்சியும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர் பழங்குடியினர் இந்த கேட்டகரிக்கு இருபத்தி ஆறு வேகன்சியும், ஆதி திராவிடருக்கு இருபத்தி ஒரு வேகன்சியும், ஆதி திராவிடரில் அருந்ததியருக்கு நாலு வேகன்சியும், பழங்குடியினர் அவங்களுக்கு ஒரு வேகன்சியும், மொத்தமாக தொண்ணூற்றி மூணு வேகன்சி விட்டுருக்காங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து அவங்க அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். அதுக்கான லிங்க்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். வேறு எந்த ஒரு முறையிலையும் வந்து பண்ணுறதுக்கு ஆப்ஷன் அதில் கொடுக்கல. இதுக்கான பணி விதிகள் வந்து தமிழ்நாடு வன சார்நிலை பணி விதிகளுக்கு உட்பட்டு தான் இவங்களோட அதிகாரங்களும் இருக்கும். எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்ட நாள் வந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டல் ஓப்பன் ஆனனால வந்து இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. எக்ஸாம் எப்போ நடக்கும்னா ஏழு எட்டு அந்த ரெண்டு டேட்டில் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்கும். அட்மிட் கார்டு வந்து இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபது இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம் வந்து ஆன்லைன் நடக்கும். மொத்தம் ரெண்டு மணி நேரம் எக்ஸாம், நூற்றி ஐம்பது மார்க். ஜென்ரல் கேட்டகரி வந்து நாற்பது சதவீத மார்க் இதுலேருந்து எடுக்கணும். ஜென்ரல் கேட்டகரியை தவிர மற்ற கேட்டகரியில் இருக்கிற முப்பது சதவீதம் மார்க் எடுத்தால் போதும். எக்ஸாம் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டுத்தில் இருக்கும். சப்போஸ் அவங்க வந்து தமிழில் ஏதாச்சும் கொஷின் உங்களுக்கு வந்து தப்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க இங்கிலீஷ்லேயும் கொஷின் கொடுத்துருப்பாங்க. அந்த இங்கிலீஷில் அவங்க கொடுத்துருக்கிற கொஷின் என்னவா இருக்கோ அதை தான் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. தமிழில் எதனா கொஷின் தப்பாக இருக்குன்னா அது கிரேஸ் மார்க்லாம் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கான வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி வந்து இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஜென்ரல் கேட்டகரியை தவிர மற்ற எல்லா கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்.
முன்னாள் இராணுவத்தில் பணிபுரிஞ்சவங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போது இராணுவத்தில் அவங்க பணிபுரிஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களோட வயசு நாற்பது அப்படின்னா அவங்க இராணுவத்தில் பதினஞ்சு வருஷம் பணிபுரிஞ்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த பதினஞ்சுன்றதை வந்து அந்த நாற்பது வயசுலேருந்து கழிச்சிட்டு இருபத்தஞ்சு வயசு தான் அவங்க கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஓகே, இதுக்கான கல்வி தகுதிகள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, வனக்காப்பாளர் அப்படின்ற கேட்டகரிக்கு அவங்க வந்து பன்னெண்டாவது படிச்சிருக்கணும். அந்த பன்னெண்டாவது வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் இந்த கேட்டகரிக்குள்ளே தான் இருக்கணும். சப்போஸ் அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க படிச்சிருந்தாங்கன்னா அவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் இவங்களும் பன்னெண்டாவது படிச்சிருக்கணும். அவங்களும் இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல் அல்லது தாவரவியல் இந்த சப்ஜெக்ட்ஸ் வந்து படிச்சிருக்கணும். அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க சப்ஜெக்ட் படிச்சிருந்தாங்கன்னா அவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. அவங்க வந்து டிரைவிங் லைசன்ஸை அங்கீகரிக்கப்பட்ட ஏதாச்சும் ஒரு போக்குவரத்து ஆணையத்தால் அவங்க வந்து அதை வாங்கியிருக்கணும். ப்ளஸ் அவங்க லைசன்ஸ் வாங்கி ஏதாச்சும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கணும். அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் அவங்க வந்து வச்சிருக்கணும். ப்ளஸ் அவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஏதாச்சும் ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒரு முதலுதவி சான்றிதழ் வச்சிருக்கணும். ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் இந்த கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறவங்க கண் கண்ணாடி அணியாமல் இருக்கணும். ப்ளஸ் அவங்க வந்து தூர பார்வை, கெட்ட பார்வை அப்படின்றதுக்கு ஒரு சில அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அளவு வந்து வச்சிருக்கிற மாதிரி அவங்க ஒரு சர்டிஃபிகேட் வந்து ஒரு கவர்மெண்ட்டாக ஒரு டாக்டர்கிட்ட அவங்க வாங்கி வச்சிருக்கணும். திருநங்கைகளுக்கும் இதுக்கு வந்து சிறப்பு சலுகைகள் இந்த எக்ஸாமில் கொடுத்துருக்காங்க. அவங்களும் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதுக்கான உடற்தகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆண்களுக்கு வந்து நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். மார்பளவு இயல்பு நிலையில் எழுபத்தி ஒன்பது சென்டிமீட்டரும் விரிந்த நிலையில் இயல்பு நிலையை விட அஞ்சு சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கணும். அதேமாதிரி பெண் மற்றும் திருநங்கைகள் இவங்களுக்கு வந்து உயரம் வந்து நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கணும். மார்பளவு இயல்பு நிலையில் எழுபத்தி நான்கு சென்டிமீட்டர் இருக்கணும். விரிந்த நிலையில் இயல்பு நிலையை விட அஞ்சு சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கணும். இவங்க கொடுத்துருக்கிற அந்த உடல் அளவீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் வந்து அரசால் பணி நியமனம் செய்யப்பட்ட உதவி அறுவை சிகிச்சை நிபுணர் அந்த கேட்டகரிக்கு மேலே இருக்கிற ஒரு டாக்டர்கிட்ட இவங்க ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். இதில் உடற்திறன் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, ஆண் வந்து நாலு மணி நேரத்தில் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் நடந்து கடக்கணும். பெண் மற்றும் திருநங்கை இவங்க வந்து நாலு மணி நேரத்தில் பதினாறு கிலோமீட்டர் கடக்கணும். இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க உடற்தகுதி மற்றும் வனத்துறையில் கடினமான வெளிப்புற வேலைகளை செய்யும் திறன் பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற ஒரு மருத்துவ குழுக்கிட்ட ஒப்புதல் வாங்கியிருக்கணும். பெண்களுக்கு இதில் வந்து முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. பெண்கள்லேயே ஆதரவற்ற விதவைகளுக்கு பத்து சதவீதம் தனியாக இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தில் பணிபுரிஞ்சவங்களுக்கு அஞ்சு சதவீதம் தனியாக இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் வழியில் படிச்சுட்டு வந்தவங்களுக்கு இதில் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாலையும் இதில் வந்து பத்து சதவீதம் பணியிடங்களை ஒதுக்கியிருக்காங்க. எக்ஸாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலும் நடக்கும். உங்களுக்கு நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கிட்ட இருக்கிற இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாமில் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைன்லேருந்து ஒன் is three அப்படின்ற ரேஷியோவில் வந்து பிரித்து அதுலேருந்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த செலக்ட் பண்ணவங்கள தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் உடற்தகுதி மற்றும் உடற்திறன் அந்த ஒரு தேர்வுக்கும் அனுப்புவாங்க. இந்த எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இவங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபாய், மற்ற கேட்டகரியில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து முந்நூறுரூபா இதுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸாக வாங்குறாங்க. இந்த எக்ஸாம் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும்.